பழக்கம் இருக்காது. ஆனால் யார் பெயரில் குர்பானி தரப்படுகிறதோ அவர் நல்ல முறையில் அறுக்க தெரிந்தவராக இருந்தால் அவர் அறுப்பது சிறந்தது. சில பேர் முத முத அறுக்கிறேங்கிற பேர் இல்லை, அதுக்கு வழி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸா வச்சு அறுத்துருவாங்க. தலை துண்டாகிற அளவிற்கு அவ்வளவு வலிமையை காட்டிடக்கூடாது. அறுத்து தலையை துண்டா எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு பிராணிகளுக்கு நோவினை தரக்கூடாது கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, நமது மார்க்கம் காருண்ய மார்க்கம். இன்றைக்கு இந்த மார்க்கத்தின் மீது எவ்வளவு குற்றச்சாட்டுகள், அசைவத்து மேல எவ்வளவு மிக மோசமான குற்றச்சாட்டுகள், அசைவம் சாப்பிடுறாங்க, பிராணிகளுக்கு நோவினை தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது, குர்பானி தரக்கூடியவர்கள் பலிப்பிராணியை அறுக்கிற போது அந்த பிராணிக்கு முன்னால் அதை படுக்க வச்சுட்டு அதன் கண் பார்வைக்கு முன்னால் கத்தியை தீட்டக்கூடாது. வேறொரு மறைவான இடத்தில் கத்தியை கூறு செய்து கொண்டு வந்து அறுக்க வேண்டுமே தவிர அதை படுக்க வச்சுக்கிட்டே கத்தியை தீட்டக்கூடாது. இது அறுக்கப்பட வேண்டிய ஒழுக்கங்களில ஒன்று கண்டிமிக்கவர்களே. மட்டுமல்ல, கிபிலாவின் திசை நோக்கி அந்த பிராணியின் முகத்தை வைத்து குர்பானி பிராணி அறுக்கப்பட வேண்டும். கிபிலா அல்லாத திசைகளில் முகத்தை திருப்பி வச்சு எங்கிட்ட வேணாலும் திருப்பி வச்சு அறுக்கலாம் அப்படிங்கிறது இல்லை. இவைகள் எல்லாம் பிராணி அறுக்கப்பட வேண்டிய ஒழுங்குமுறைகளிலே கட்டுப்பட்டது கண்டிமிக்கவர்களே. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். குர்பானி அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதன் உயிர் முழுமையாக அடங்குகிற வரை, அதன் துடிப்பு முழுமையாக அடங்குகிற வரை அப்படியே விட்டுறணும். நல்ல முறையில அதை துடிச்சு அடங்குனதுக்கு பின்னாலதான் தோலை உரிக்க ஆரம்பிக்கணும். இல்லை ரொம்ப டிமாண்டா இருக்கும் போது நாள் ஆடு உரிக்கிறவங்க அடுத்தடுத்து அப்பாயின்மெண்ட் இருக்கும். அவசர அவசரம் என்ன செய்வாங்க, அடுத்த கதியில லேசா துடிச்சுக்கிட்டு இருக்கும், அப்படியே தலையை தனியா உடைச்சு தோலை உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது அந்த பிராணிகளுக்கு நோவினை தருகிற செயல் கண்டிமிக்கவர்களே. எனவே முழுமையாக உயிர் அடங்கியதற்கு பின்னால் அது முறையாக இறைச்சி பங்கிடப்பட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, ஒரு பிராணிக்கு முன்னால இன்னொரு பிராணியை அறுக்கக்கூடாது. சில பேர் 2-3 ஆடு அறுப்பாங்க. இப்போ ஒரு ஆடை முன்னாடியே கட்டி போட்டுக்கிட்டு பக்கத்துலேயே இன்னொரு ஆடு அறுக்கக்கூடாது. அந்த ஆடு பார்ப்பது ஒருவித மிரட்சியை ஏற்படுத்தலாம் மன்னிக்கவர்களே. எனவே குர்பானி தரக்கூடியவர்கள் அந்த பலிப்பிராணியின் நலனை கருத்திலே கொண்டு இது போன்ற அம்சங்கள் எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் அறுக்கிற பிராணிகளுக்கு தொல்லைகள் தொந்தரவுகள் வந்துவிடக்கூடாது என்பதில் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் மன்னிக்கவர்களே. சில பிராணிகள் இப்ப ஆடு வாங்க